Welcome to my channel SyedSultan Thoughts. Please subscribe my channel. Hi, hello friends. Welcome to my channel SyedSultan Thoughts. வாங்க நம்ம இப்போ ஸ்டோரிக்குள்ளே போகலாம். காதல், காதல் யாருக்கு சொந்தம்? தோன்றிய மண் தோன்றா காலத்தே முன்னேறியது நம் தமிழ் மட்டும் அல்ல, காதல் உணர்வுகளும் தான். காதல் மனிதனுக்கு மட்டுமே சொந்தம் என்றால் அது தவறு. கருங்கடலுக்கும் உண்டு, செம்மண்ணிற்கும் உண்டு, நீல வானத்திற்கும் உண்டு, அதில் நீந்துகின்ற விண்மீனுக்கும் உண்டு, அதை பிரதிபலிக்கும் நீலக்கடலில் நீந்துகின்ற நீல திமிங்கலத்திற்கும் உண்டு, வாசமில்லா மலருக்கும் உண்டு, அதில் தேனை தேடும் வண்டுக்கும் உண்டு, நிறமாறா வான வில்லுக்கும் உண்டு, நொடிக்கு நொடி நிறம் மாறும் ஓசனி சிட்டுகளுக்கும் பருவம் வந்த பின்புதான் காதல் வரும் என்பார்கள். ஆனால் நான் என் பார்வை வரும் முன்னே அவள் மீது காதல் கொண்டேன் என்றால் நம்ப முடிகிறதா? நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் உண்மை. ஆனால் அதுதான் உண்மை. 1 கோடி அணுக்களில் ஒற்றை மட்டுமே காதலித்தேன். அந்த பிரியத்தில் கருவும் ஆனேன், உருவும் ஆனேன். அவள் யார், அவள் யார் என்று அறியாமல், பேசக்கூட தெரியாமல் அந்த நொடி முதலே அவளை காதலிக்கத் தொடங்கினேன். அந்த நொடி முதலே அவளை காதலிக்கத் தொடங்கினேன். மனிதர்களில் பலரும் தன் முதல் காதலும் காதலியும் யார் என்றால் சற்றே யோசிப்பார்கள். ஆம், இந்த உலகத்தில் தோன்றும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஒரு இயற்கையான காதல் தோன்றும். முதலிடம் தன் தாயின் கருவறை. ஆண் பெண் என்ற பேதமின்றி இந்த உலகில் வாழும் அனைத்து மறைந்த வாழப்போகும் அனைத்து மனிதர்களின் முதல் காதலும் காதலியும் அவர்கள். தன் அம்மா இவ்வுலகில் வாழும் அனைத்து ஆண்களுக்கும் பொதுவாக தாய் தன் அம்மா இவ்வுலகில் வாழும் அனைத்து ஆண்களுக்கும் பொதுவாக இருக்கும் ஒரு ஆசை அவன் தாயைப் போலவே தாரம் அமைய வேண்டும் என்பதுதான். இது எல்லாம் வல்ல இறைவனுக்கும் பொருந்தும்.
பெரும்பாலும் தாயைப் போல மணப்பெண் வேண்டுமென்று பெரும்பாலும் தாயைப் போல் மணப்பெண் வேண்டுமென்று பிள்ளையார் குளத்துக்கரை ஆற்றங்கரையில் குடிகொண்டிருக்கிறார் என்று புராணங்கள் கூறுகின்றன. காரணம், தன்னை அறியாமல் அவன் இந்த பூ உலகத்திற்கு காரணம் தன்னை அறியாமல் அவன் இந்த பூ உலகிற்கு வரும் முன்னே அவனை காதலிக்கத் தொடங்கிய உணர்வு தான் அவள் அவனின் அனைத்து அசைவுகளையும் ரசிப்பவளாய் இருப்பவள் என்று. அவள் அவனின் அனைத்து அனைத்து அசைவுகளையும் ரசிப்பவளாய் இருப்பாள். அவள் அவளின் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றுபவளாய் திகழ்வாள். அவளின் ஆரோக்கியத்திற்காக அவளின் ஆசைகளை துப்புரவாய் இருப்பாள். தன் தாயை போல் தாரம் அமைந்துவிட்டால் இந்த உலகத்தில் அவனை போன்ற அதிர்ஷ்டசாலி யாருமில்லை. தன் தாயைப் போல தாரம் அமைந்துவிட்டால் இந்த உலகத்தில் அவளை போன்ற அதிர்ஷ்டசாலி யாருமில்லை. அப்படி ஒரு அதிர்ஷ்டசாலி நான் என்பதில் கர்வத்துடன் பெருமிதம் கொள்கிறேன். ஒரு சினிமா பாடல் வரி, அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே என்று சும்மாவாக கூறினார்கள். ஆமாம், என்னவள் என் கண்மணி, நான் தவமின்றி கிடைத்த வரம். அப்படி என்ன அதிர்ஷ்டம் என்று தானே கேட்கிறீங்க. இதோ சொல்கிறேன். எங்களுக்கு திருமணம் ஆகி ஓராண்டிற்கும் மேலாகிறது. பெரியோர்களால் பார்த்து சேர்த்து வைத்த ஜோடிதான். பெரும்பாலான பெண்கள் தங்கள் கணவன்மார்கள் தங்களின் சமையல் அறையை பார்த்து கொள்ள, பகிர்ந்து கொள்ள விரும்புவார்கள். இந்த ஓராண்டிற்குள் நான் இதுவரை என் வீட்டு சமையல் அறைக்குள் கை கழுவ மட்டுமே நான் நுழைந்திருக்கிறேன். இந்த ஓராண்டில் நான் இதுவரை என் வீட்டிற்குள் சமையல் அறைக்குள் கை கழுவ மட்டுமே நான் நுழைந்திருக்கிறேன். என் தாயும் என்னை இது போலத்தான் வளர்த்தாள். எனக்கு பாட பிடிக்கும். ஒரு நாளும் நான் எவ்வளவு பாடிய கத்திய போதும் என்னை தடை செய்ததே இல்லை. நான் கிரிக்கெட் பார்க்கும்போது ஒரு நாளும் நான் ரோஜா நாடகம் பார்க்க வேண்டும் என்று டிவி ரிமோட்டிற்கு அடமோ சண்டையோ பிடித்ததில்லை. என் வேலை பளுவை உணர்ந்து எனக்கு தேவையான அனைத்தையும் என் அருகே வைப்பாள். இவை அனைத்தும் பெரும்பாலான இல்லத்தரசிகள் செய்தாலும் என்னவளோ இல்லத்தரசி மட்டுமல்ல, ஒரு நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரிபவள். ஒரு நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரிபவள் ஒரு நாளும் தன் பணியின் சுமையை காரணம் காட்டி என்னை ஒரு வீட்டு வேலையும் வாங்கியதில்லை. இயல்பாகவே ஆண்களுக்கு அது வராது. இதுதான் பெண்களின் தனி சிறப்பென்று நான் உணர்ந்தேன். தாயருகே சேயாகி தலைவனிடம் பாயாகி சேயாருக்கே தாயாகும் பெண்ணே என் தாரமாய் இருந்தவள் என்னால் தாயும் ஆனாள். என் கண்மணி எனக்கு கணவன் என்ற பாடத்தில் இருந்து தந்தை என்ற பதவி உயர்வையும் கொடுத்துவிட்டாள். நல்ல மனைவியின் நேசம் ஒரு கோடி பிறக்கென சந்தோஷமாய் சாம்ராஜ்யமே. என் கண்மணி என் உயிரை சுமக்கும் பொழுதில் என் தாயின் வலிகளையும் தியாகங்களையும் உணர்ந்தேன். ஈரைந்து மாதங்கள் கருவோடு என்னை தாங்கி நீ பட்ட பெரும் பாடு அறிந்தேன் அம்மா என்ற பாடல் வரிகளுக்கு ஏற்ப திருமணமாகி 9 தினங்களில் சமையல் அறையில் ஒன்றில் நுழையாத நான் பேறுகாலத்தில் அவளுக்கு சமையலில் துணையாய் நிற்க வேண்டும் என்று முதன் முதலில் நுழைந்தேன்.
முதலில் கண்மணி சற்றே என்னை தடுத்தாலும் கண்களின் கருவில் இருக்கும் உயிருக்காக என்னை சமைக்க வைத்தது. கருவில் இருக்கும் உயிருக்காக என்னை சமைக்க வைத்து வேடிக்கை பார்க்க தொடங்கினாள். நான் அதை விரும்பி செய்யத் தொடங்கினேன். அவள் சிரித்தாள். எங்கள் கருவும் சிரிக்கும் அல்லவா? என் முதல் காதலும் காதலியும் நீ இல்லை. ஆனால் காலங்கள் கரைந்தோடினாலும், கடல் நீர் வற்றி போனாலும், காற்றை அணை போட்டு தடுத்தாலும், உன் கரம் பிடித்த மறுநொடி முதலே என் தாய்க்கும் பின் என் வாழ்வில் வந்த முதல் காதலி நீதான். கரை சேரும் வரை கடைசியும் நீயே, கடை சேரும் வரை கடைசியும் நீயே. மணமகனின் சத்தியம். இப்படி ஒரு அதிர்ஷ்ட தேவதை என் வாழ்க்கை துணையாகிய பின் மறுவார்த்தை பேசாமல் மடிமீது தலை சாய்ந்து மழலையாய் மாறி மணிமுத்தம் பதித்தாலே சொர்க்கம், சொர்க்கம், சொர்க்கம். என்ன நண்பர்களே, இந்த ஸ்மால் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, thank you friends.